உலகிலேயே மோசமான கதாபாத்திரம் அப்படின்னா நமக்கு திடுப்புன்னு ஞாபகத்துக்கு வர்றது யூதாஸ் இல்லையா? 30 வெள்ளிக்காசுகளுக்காக இயேசு கிறிஸ்துவை ஒற்றி கொடுத்தவன் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் RSS சங்க பரிவாரங்களுக்காக இங்கே மோசமான அரசியலை நடத்தி கொண்டிருப்பவர்களில் முதல் இடத்துல இருப்பவன் யார் தெரியுமா? அயோக்கியன் சீமான் தான். நீங்கள் 2-3 பேரை இதனோட சேர்த்துக்கணும். பாமக ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரேமலதான்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே தினகரன் இப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ் நிலத்திற்கு எதிராக RSSனுடைய சூழ்ச்சியை இங்கே செய்து கொண்டிருப்பவன் யார் அப்படின்னா அது சீமான் தான். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். சாதியால் பிளவுண்டு கிடந்த, பல்வேறு பிரச்சனைகளால் பிளவுண்டு கிடந்த தமிழ்நாட்டை இன்றைய தமிழ்நாடாக மாற்றி எடுப்பதில் மிக முக்கியமான பங்கு வகித்தவர் தந்தை பெரியார். யாராவது மறக்க முடியுமா? தந்தை பெரியாருக்கு எதிராக ஒருவன் தமிழ்நாட்டிலிருந்து பேசுகிறான் என்றால் அவனை விட அயோக்கியம் உலகத்தில் யாராவது இருக்க முடியுமா?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். சீமான் என்று சொல்லக்கூடிய RSSனுடைய ஏஜென்ட் அவன் நேற்று என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, பெரியாரையும் திராவிடத்தையும் வெட்டி வீழ்த்துவேன், அதாவது பெரியாரியத்தையும் திராவிடத்தையும் வெட்டி வீழ்த்துவேன் அப்படின்னு வாங்கின காசுக்கு கூச்சம் இல்லாமல் கூவிக்கொண்டிருக்கிறான் அயோக்கியன் சீமான். நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ பெரியாரை பற்றி ஒரு குற்றச்சாட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நிறைய RSS குரூப்பில் இருக்கிறேங்க, நிறைய RSS WhatsApp குரூப்பில் நான் இருக்கிறேன். அதில் RSSகாரெல்லாம் தொடர்ந்து போடக்கூடிய ஒரு பதிவு என்ன தெரியுமா? பெரியார் வந்து பெண்களுக்கு எதிரானவர். இப்போ சீமான் வைத்திருக்கிறான் அல்லவா பெரியார் மீது ஒரு குற்றச்சாட்டு, அதை தொடர்ந்து RSSகாரன் பேசிக்கிட்டே இருப்பான். அதை நீங்கள் இப்போ தொடர்ந்து பேசிட்டு இருப்பான். நம்ம கேட்போம் என்னடா ஆதாரம் இருக்குது அதுக்குன்னா கிடையாது. இன்றைக்கி சீமான்ட்டையும் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள், என்னடா ஆதாரம் இருக்குது பெரியார் மேலே நீ இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற இல்லையா, அதற்கு என்னடா ஆதாரம் இருக்குது அயோக்கிய பயலை அப்படின்னு கேட்டால் இன்று வரையிலும் சீமானால் கொடுக்க முடிந்திருக்கிறதா? இல்லை. நீங்கள் புத்தக கண்காட்சி சென்னையில் நடந்துட்டுருக்கு, போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சக்கப்போடு போட்டுட்ருக்கு ஒரு புத்தகம். குருமூர்த்தி அப்படிங்கிறத நபர் RSSனுடைய ஏஜெண்டா எவ்வளவு வெளிப்படையாக தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கிறான். இப்போ நீங்கள் 2-3 செய்திகள் பார்க்கணும். ஏன் வந்து சீமான் அப்படிங்கிற நபர் RSS கொடுக்கக்கூடிய குருமூர்த்தி மாதிரியான ஆட்கள் கொடுக்கக்கூடிய திட்டங்களை இங்கே செயல்படுத்துவதில் மும்முரமாக இருக்கிறான் அப்படின்னா, முதல் விஷயம், சீமானால் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரவே முடியாது. அப்போ இருக்கிற காலம் வரையில் என்ன செய்யணும்? இருக்கிற காலம் வரையிலும் புரோக்கர் வேலை செஞ்சிட்டு இருக்கணும் இல்லையா? ஆட்சிக்கு வரமாட்டான்னு அவனுக்கு தெரியும்.
அவனுடைய காலம் வரையிலும் இங்கே வந்து ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் ஒரு 10 எம்எல்ஏ வர்ற அளவு கூட சீமானால வர முடியாது அப்படிங்கிறது சீமானுக்கு நல்லா தெரியும், சீமானு கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் சீமானுக்கு பொழைச்சாகணும் இல்லையா? பொழைக்கிறதுக்கு தான் இந்த அயோக்கியத்தனமான அரசியலை அவன் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறான். இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 8% வாக்கு வங்கி அரசியல் வாங்கி 3வது இடத்துல இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இங்கே வந்து RSS ஊடகங்களின் உதவியோடு இங்கே செஞ்சுட்டு இருக்கிறான். அது எப்படி அந்த 8% வாக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். விஜய் அரசியலுக்கு வந்ததுமே முதல் முதலாக பதறினது யார்? நீங்கள் வீடியோக்களெல்லாம் பார்த்துறீங்க. சீமான மாதிரி பதறினவன் வேற உலகத்தில் இருக்க முடியுமா? அவனுக்கு தெரியும். பாதி பேர் அவன் கட்சியிலேருந்து போயிட்டான், பாதி பேர் கட்சியிலேருந்து போயிட்டான். அப்போ இன்னைக்கு தேர்தல் நடந்ததுன்னா சீமானுடைய நிலைமை என்ன? சீமானுக்கு 2% வாக்குகள் கூட கிடைக்காது. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அது அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறான். ரஜினிகாந்தை சந்திக்கணும்னா RSS உதவி இல்லாமல் ரஜினிகாந்தை சந்திக்க முடியுமா? நீங்கள் நல்லா பார்க்கணும். RSS agent சொல்லித்தான் அந்த ஏற்பாடே செய்யப்பட்டது. ஏன்னா ஏதாவது பண்ண முடியுமா? தாக்கு பிடிக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? ஏன்னா புரோக்கர் வேலை செய்யணும்னா கூட கொஞ்சம் சதவீத வாக்குகள் வேணும். இப்போ பாமக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு, நமக்கு தெரியும். யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போய் ஒட்டிக்கிற கட்சியாக பாமக மாறி பல வருடங்கள் ஆயிடுச்சு. அது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவ்வளவு சிறப்பான மனிதர், நல்ல மனிதர். அவர் உருவாக்கிய ஒரு கட்சி அது இன்னைக்கு பிரேமலதா கையில் இருந்துக்கிட்டு எவ்வளவு ஒரு புரோக்கர் கட்சியாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த இடத்துக்கு போய் சேர்றது அப்படிங்கிறதான் பிரேமலதாவுடைய பாலிசியாக இருக்குது. கொள்கை ஏதாவது இருக்கா? கிடையாது. அப்போ சீமான் இதில் முதன்மையானவனாக இருக்கான். அப்போ சீமான் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு, பேரம் பேசுறதுக்கு தன்னுடைய வாக்கு வங்கி இவ்வளவாவது இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே ஸ்திரப்படுத்த வேண்டிய தேர்வு இருக்குது. அதுக்காக அவன் என்ன பண்ணுறான்? என்னை கைது பண்ணுங்க, தமிழ்நாடு அரசே என்னை கைது பண்ணு, தமிழ்நாடு காவல்துறை என்னை கைது விறுவிறுன்னு இருக்கிறான். ஏன்னா இவனை கைது செய்து உள்ளே போட்டால் இதனால் வாக்கு வங்கி அதிகரிக்கும். ஏன்னா இனிமேல் ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. இதை வச்சு ஒரு அரசியல் நடத்தி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் அவன் கையில் வச்சிருக்கிறான். ஆனால் இதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடுமா? தமிழ்நாட்டில் எடுபட போவதில்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் அந்த புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய அந்த புத்தகம் குருமூர்த்தி RSS துக்ளக்கனுடைய பொறுப்பாசிரியராக இருக்கக்கூடிய குருமூர்த்தியினுடைய புத்தகத்தை வாங்கி படிங்க. குருமூர்த்தி எப்படிப்பட்ட வேலைகளெல்லாம் தமிழ்நாட்டில் செஞ்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அந்த புத்தகம் மிகுந்த சக்கப்போடு போட்டிருக்கு. பெரிய அளவில் மக்கள் வாங்கி படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த புத்தகங்கள் எல்லாம் அதிகமாக தமிழ்நாட்டு மக்கள் படிக்கிறதுங்கிறது நல்லது. சீமானுடைய அரசியலுக்கு புதைகுழி தோண்டி வைத்திரு RSSே அதை வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடணும். அதில் எந்த விதமான, ஏன்னா RSSக்கு இங்கே எப்படியாவது வந்தாகணும். அதுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடியது என்ன? திராவிட அரசியல், திராவிட சித்தாந்தம். அதனுடைய தலைமையில் யார் இருக்கிறா? தந்தை பெரியார் இருக்கிறார். தந்தை பெரியார் இருக்கிற வரைக்கும் RSS தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது.
நீங்கள் டாக்டர் அம்பேத்கரை கூட தங்கள் கைவசம் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறான் RSSகாரன். அது மாதிரி டாக்டர் இது நாராயணகுருவை கையில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறான். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூக சீர்திருத்தவாதிகள், மிகப்பெரிய அறிஞர்களை எல்லாம் எப்படியாவது தங்களுடைய சித்தாந்தத்தோடு இணைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள் RSS. ஆனால் பெரியாரை மட்டும் இவங்களால் தொடக்கூட முடியலை பார்த்தீங்களா? அதுதான் பெரியார் வந்து தமிழ்நாட்டை RSS இருந்து காப்பதற்கான அரணாக இருக்கிறார். அதை உடைக்க வேண்டிய வேலை இருக்கிறது RSSக்கு. அதனால தான் சீமான் மாதிரியான இந்த அயோக்கியனுங்கள்கிட்ட அந்த பணியை கொடுத்துருக்குறாங்க. பெரியார் பெண்களுக்கு எதிரானவர்னு சொல்கிறான். அட அயோக்கிய பயல, பெரியாருக்கு பெரியார் என்று பெயர் கொடுத்ததே யார் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். உனக்கு தெரியுமா? முட்டாள்தனமா வரலாறு தெரியுமாடா உனக்கு? இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் சொத்துல சமவிகிதம் பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத டாக்டர் அம்பேத்கர் சட்டபூர்வமாக கொண்டு வருவதற்கு பல வருடங்களுக்கு முன்பே அதை பேசியவர், அதற்காக போராடியவர் யார் தெரியுமா? நம்முடைய தந்தை பெரியார் இல்லையா? இதெல்லாம் இருக்கு, நிறைய சொல்லலாம் பெரியாரை பற்றி. பெரியார்கள் பெண்கள் குறித்து செய்த போராட்டங்கள் குறித்து, அவர்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்த விஷயங்கள் குறித்து ஒரு பெரிய பெரிய புத்தகங்களை போடலாம். அந்த அளவுக்கு இருக்கு. அவர் பெரியார் வந்து பெண்களுக்கு எதிரானவன் அப்படின்னு தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு பேசுகிறான். எவ்வளவு அயோக்கியத்தனம். தயவு செய்து சொல்கிறேன், நான் கொஞ்சம் இளைஞர்கள்ட்ட சொல்கிறேன். இந்த இளைஞர்கள் தான் வந்து இந்த எப்பவுமே இந்த கவர்ச்சிகரமான அரசியலுக்கு பின்னால் இந்த இளைஞர்கள் செல்வது என்பது வழக்கம் இல்லையா? இப்போ மலம் கூட ஈக்கள் போய் முக்கியம், அதுக்காக மலத்தை நல்லதுன்னு சொல்ல முடியுமா? தயவு செய்து இளைஞர்களே, தமிழ்நாட்டை காப்பதற்கு, தமிழ் மக்களை காப்பதற்கு, இன்றைக்கு இந்தியாவுடைய மற்ற மாநிலங்கள் எல்லாம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாடு ஏன் இவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியல். அதை இல்லாமலாக்குவதற்கு, பெரியாரை இழிவுபடுத்துவதற்கு இது போன்ற அயோக்கியத்தனங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சீமானை தயவு செய்து இளைஞர்கள் புறக்கணிக்க வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.